தமிழ் பண்பாட்டாளரும் எழுத்தாளருமான ராஜ் கவுதமன் உடல் நலக்குறைவு காரணமாக நெல்லையில் காலமானார். 74 வயதான ராஜ் கவுதமனின் இயற்பெயர் புஷ்பராஜ். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே உள்ள புதுப்பட்டியில் 1950ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி பிறந்த ராஜ் கவுதமன் மதுரையில் மேல்நிலைக் கல்வியும் பாளையங்கோட்டை தூய சவேரியர் கல்லூரியில் விலங்கியல் துறையில் பட்டம் பெற்றார். பின் தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். Annamalai பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் துறையிலும் முதுகலை பட்டமும் பெற்றார். நெல்லை தியாகராய நகர் பகுதியில் கடந்த சில வருடங்களாக வசித்து வந்த எழுத்தாளர் ராஜ் கவுதமன் தலித்தியம், பின் நவீனத்துவம், பழந்தமிழ் இலக்கியம் போன்ற பல ஆய்வு நூல்களை வெளியிட்டுள்ளார். சிலுவைராஜ் சரித்திரம், லண்டனில் சிலுவைராஜ், காலசுமை ஆகிய நாவல்கள் என 50க்கும் மேற்பட்ட படைப்புகளை படைத்துள்ளார். விளக்கு விருது, விஷ்ணுபுரம் இலக்கிய விருது, வானம் இலக்கிய விருது போன்ற விருதுகளை பெற்ற ராஜ் கவுதமன் உடல் நலக்குறைவால் இன்று காலமானார். அவருக்கு அரசு மரியாதை செலுத்த அவரது உறவினர்கள் மற்றும் எழுத்தாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சிறந்த இலக்கிய விமர்சகரும் கூட. 3 நாவல்கள் எழுதியிருக்கிறார். ஏராளமான புத்தகங்களை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். அவர் இன்று நம்முடன் இல்லை என்பது மிகுந்த வருத்தத்துக்குரிய செய்தி. இந்த சூழலில் தமிழக அரசு அவருடைய ஆய்வுப் பணியை கணக்கில் கொண்டு தமிழ் சமூகத்திற்கு அவர் ஆற்றிய எழுத்துப்பணி என்பது மிகச்சிறந்த எழுத்துப்பணி என்பதை கணக்கில் கொண்டு அவருக்கு அரசு மரியாதை செய்ய வேண்டும். அரசு மரியாதையோடு அவருடைய உடலை அடக்கம் செய்ய வேண்டும் என்று எழுத்தாளர்கள் சார்பாக கோரிக்கை வைக்கிறேன்.